ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் புகழ்ந்து பேசுபவர்களை நல்லவர்கள் என்று நம்புவதும், இகழ்ந்து பேசுபவர்களை கெட்டவர்கள் என்று நினைப்பதும் காலம் போடும் கணக்கு. நமக்கு புகழ்ந்து பேசுபவர்கள் கெட்டவர்களாக மாறலாம், இகழ்ந்து பேசுபவர்கள் நல்லவர்களாகவும் மாறலாம். ஏனென்றால் காலம் ஒன்றே மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த காலத்தை கடந்தவர்கள் மட்டுமே ஞானியாக மாறுகிறார்கள் என்று அருளுகின்றார். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.